நியாயமாக பண்ணின்னுக்கிறான் வயிற்று தூக்கிங்கன்னு. இந்த வீடியோ கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள் காய்ஸ். இது வரைக்கும் நான் அப்லோட் பண்ணதுலேயே எனக்கு தெரிஞ்சு இதுதான் பெஸ்ட்டு வீடியோவாக இருக்கும். இந்த சுட்டி பையன் என்ன அட்டகாசம் பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள். பயங்கர மோசமானவனாக இருக்கிறான் இவன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். சின்னவர் இது இருக்கார்.
ஆ
நம்ம வீடு எப்படி இருக்குது?
ஆ வீடு எல்லாம் நல்லா
என்ன பேரனையும் அவனையும் மிஸ் பண்ணியா?
மிஸ்ஸு தான் பண்ணுவாங்க.
ஆ,
மிஸ் தான் பண்ணுவாங்க.
எப்படி இருக்குது இந்த ஒரு அனுபவம்?
என்ன அனுபவம்?
இத்தனை நாள் நான் கூட இருந்துட்டு இப்போ தனியாக இருக்கிறது.
என்ன செய்ய, பிரிஞ்சு தானே போகணும். கல்யாணம் பண்ணிட்டா தனியாக தான் போயிடுவாங்க.
தலைவர் ரொம்ப ஜாலியாக இருக்கான். இங்கே வந்தாலே இவருக்கு ஒரே குஷி தான்.
ஏய்
இது நல்லா ஹைட்டு வேற, மாடி நல்லா தாராளமாக இருக்குது. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா மாடி ரொம்ப நல்லா தாராளமாக இருக்குங்கிறதுனால இவன் ஓடி வச்சுக்கிட்டே கிடப்பான்.
இங்க வாடா. பால் குடிச்சியா? எல்லாம் பால் குடிச்சியாடா? பால் காலி ஆயிடுச்சா? அட கடவுளே. ஆ, அம்மா பால் தந்தாளா? ஆ ஆ தண்ணி இங்க வா.
இந்த எறும்பை தான் ஊன்றான்.
எறும்பு.
என்னதுமா? எத்துட்டேன் எத்துட்டேன், வா வா. மூஞ்சி கழுவுறாரா? நம்ம வீடு செட் ஆயிடுச்சா?
வீடெல்லாம் செட் ஆயிடுச்சு.
வீடெல்லாம் செட் ஆயிடுச்சா?
வீடு செட் ஆச்சு.
ஆ
வெளியில தான் வரைய முடியல, ஒரே வெயில்.
ம்
இப்பதான் வர முடியுது வெளியில. மாடியில மொட்டை மாடியில அவ்வளோ வெயில். இப்பதான் கூலா.
வெயில் அடிச்சா அனல் தெரியுதோ?
ஆமா, கதவை திறக்க முடியல. இதை ஸ்க்ரீன் போடணும். அவன் வந்து ஆணி அடிச்சு தரேன்னா.
ஆ சரி, நானும் அதான் நேற்று பார்க்க வரல. சரி இன்னைக்கு வந்தா வந்துடலான்னு வந்தேன். நானும் எட்ட போயிட்டா வர முடியாது அடிக்கடி.
ஆமா, அது வடை பருப்பு காய்ச்சல் ரொம்ப
வடபெருப்பாக்கம் அது கிடைக்கல அந்த வீடு.
ஆ
அவர் உடனே முழு பேமெண்ட்டு கேட்குறாரு.
ஆ
அதனால் ஏவிஎம் நகரில் பார்த்த வீடுக்கு 5000 ரூபா டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துருக்கு.
ஆ
மொத்தம் 50,000 ரூபா கேட்காரு.
ஏவிஎம் நகர் அது எங்க இருக்கு?
க்ளோரி இருந்தாலும் அந்த மிஷின் பக்கத்தில் சவுண்டு கூட இறச்ச கூட தாங்க முடியாமல் காலி பண்ணி வந்தா பாரு.
ஆமா, அங்கேயே போறீங்க?
அங்கே கேட்டிருக்காங்க, 5 ரூபா கொடுத்துருக்கோம் டோக்கன் அட்வான்ஸு.
ஆ,
அவர் வந்து சனிக்கிழமை நாளைக்கே ஒரு 40,000 கிட்ட கேட்காரு.
அந்த அக்கா விட்டுருக்காமா?
அவங்க இல்லை வேற.
வேற.
அந்த ஹவுஸ் ஓனர் வந்து 40,000 கிட்ட கேட்காரு.
ஆ,
ஒரு பைசா தான் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அப்போ வடபர் பக்கம் அது கேன்சல் ஆயிட்டா?
ஆமாம், வடபேர் பக்கம் கேன்சல் ஆகிட்டு.
ஆ, அந்த ஆள் அர்ஜென்ட்டாக கேட்குறாருல்ல.
இல்லை, அவர் எல்லாரும் இப்போலாம் வீடு கிடைக்கிறது டிமாண்டாக இருக்குது.
காசு வீடெல்லாம் நிறையா கிடக்குது.
அதான் எல்லாம் காசு.
செல்ல அவன் பிள்ளை அங்கே போயிடாம படியில இறங்கி ஓடிடுவான்டா.
இங்கே வா கேபி, இங்கே வா. இவன் ரொம்ப ஓடிக்கிட்டே இருக்கான் வந்ததுலேருந்து.
இங்க வாழ குண்டிய காமிக்க, குண்டிய நறுக்கிடுவேன். எப்படி காமிக்குவாரு?
இரு, அப்பா வீடியோ எடுக்கேன்.
ஒரு டான்ஸ் ஆடம்மா, டான்ஸ் ஆடுவா, ஆடுவா ஆடுவா, பாட்டி வாழ்க்கையில ஆடு ஆடு.
அதான் என்ன பண்ண தெரியல, பணம் எதுவும் கிடைக்கல.
பணம் இல்லாம காலி.
கேபி படிக்கட்டுக்கிட்ட போவாத, இங்க வா. ஏன் என்னதான் பேசுதான்?
போயிருவாங்க.
ஏய் கீழே விழுந்தனா உனக்கு முன்னாடி மண்டை அடிபட்டுரும். ஆமா தெரியுதுல உனக்கு. தருவியா இப்படி பண்ணுதே? வாடா இங்கிட்ட. நீங்கள் குளிக்கணுமா?
பாட்டிய பார்க்கவா? ஆமா ஆமா, குடிக்கிட்டு மாட்டேன். ஆட்டா. குடி குடி ஜம்மனு.
அதான் என்ன பண்ணுறது தெரியல, முழிச்சிட்டு இருக்கேன்.
குளோரி காசு வச்சு.
க்ளோரி என்ன பண்ண முடியும், அவளுக்கும் உடம்பு சோமில்ல. அவள் அவளை பாப்பாளா என்ன பாப்பாளா? ஏதோ நீ காலி பண்ணி வந்துட்டியா, வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டியா, அது எனக்கு ஒரு பெரிய, அது ஒரு பாதி பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது.
டேய் எங்க வா.
ஏன்னா ஒன்று ஒரு காரியம் ஆயிடுச்சுல, அந்த ஒரு திருப்தி இருக்குது.
நான் எப்படினாலும் நான் வந்துடுவேன்.
ஆ
நான் எப்படினாலும் கடன் வாங்கிட்டு வந்துடுவேன் வீட்டுக்கு.
உனக்கு தான் பிரச்சனை ஆச்சு, உனக்கு தான் கஷ்டமா இருக்கு. இப்போ ரூபா இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுவேன்? இன்னைக்கு என்ன கிழமை?
உனக்கு அட்வான்ஸ் கம்மி இல்லை.
ஆமாம், அவ்வளோத்துக்கு அது இதை விட உனக்கு 15 தானே அதிகம், 25 இல்லை?
25 15 அவர் 50 ரூபாயில் கேட்காரு.
ஆமாம், அந்த ஆளுக்கு பணம் தேவைப்படல, அதனால
நீ அப்பா சம்பளத்தை முழுசாக வாங்கி கொடுத்துட்ட.
அவரு இப்போ அவரு தரமாட்டேங்கிறார். நான் காசு ரெடி பண்ணி 15,000 கொடுத்துருக்கு, இன்னும் 10,000 கொடுக்கணுமே.
ம்
பிள்ளை வரல, அம்மா மேலே ஏறிடுவாங்க. அம்மா பிள்ளை எங்க தண்ணி வருது?
டயர்டாக மாட்டான் போலையே.
எப்படி ஆடுது பாருங்க.
என்ன போ மேலே ஏறு.
கிடக்குற கடையில எழுத்து பழக்கமா தானே, என்ன அறிவு இருக்கா? நீ சோறு தானே சாப்பிடுத.
ஏன் அப்படி பேசக்கூடாது, வீடியோ எடுக்க.
எனக்கு கோவம் வந்துடும் ஜோசப்பு, பிள்ளைதான் உயிர். ஏறி போல, நீ ஏறல.
நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா மொட்டை பேர்ல சும்மா கிடக்கானு பாரு.
மொட்டை
ஏய் அம்மா, நீங்க பழக போய்தானே அவன் இப்படி பண்ணுதான்.
என்ன வரத்து வருது இது? இயேசுவே, இவன் என்ன இப்படி இருக்கா? ஏன் நானும் உன் பின்னாடி உயிரை பணைய வச்சுக்கிட்டு வரணுமோ? ஐயோ ஏம்மா, இந்த மொட்டை ஏறிடுச்சு எவ்வளோ. ஐயோ, இந்த மொட்டை மோசமானவனா இருக்கான். நிஜமா சொல்றேங்க, இந்த மொட்டை மோசமானவங்க, இந்த மொட்டை மோசமானவன்.
நல்லா வாட்டமா வச்சிருக்க பாரு. பாத்து மொட்டை அங்க விழுந்துடாம
மொட்டை இரு. ஐயோ
ஜாகிரதையா பாருடா.
அம்மா, நீலாம் ஏறி வராத.
நான் வரல.
கேபி காக்கா பாரு. ஏ காக்கா மண்டையில கொட்டிட போது. ஐயோ கோபமா இருக்குது. ஆமா கொட்டதாம்டா வருது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அந்த இடம், ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி சூப்பராக இருக்குல்ல. இங்கேருந்து பார்த்தா க்ளோரிக்கு மலை தெரியுதான், எந்த மலைன்னு தான் தெரில. நான் கேட்டேன் மலை தெரியுது இங்கேயே, மலை மலை முருகர் தெரிஞ்சாரா அப்படின்னு கேட்டேன், பதில காணும். ஏய் ஏய் இங்கே வா, இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட்டில் ஏறி வந்திருக்காங்க அவன் ஒத்த ஆளா. அப்போ இந்த மொட்டைக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும். ஆ, இந்த மொட்டை சாதாரணமானவன் இல்லை, சாத்தியமானவன், சாதாரணமானவன்.
சரிங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இவனை பத்திரமா கீழே இறக்கிட்டு போகணும். கேபி பாய் சொல்லு எல்லாருக்கும். கேபி பாய் சொல்லு எல்லாருக்கும். லவ் you சொல்லு, லவ் you சொல்லு. ஓ, ஹார்ட் காட்டுறியா? பிளைன் கிஸ் கொடு. ஆ. சரி, ஓகே, பாய் சொல்லு எல்லாருக்கும்.